Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது நாளை தினம் இலங்கை விசஸ் இந்தியா அணிகளான 3 போட்டிகளை கொண்ட T20 போட்டி தொடருடைய முதலாவது போட்டியை நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக தான் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இப்போதான் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை விசஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி நாளைய தினம் T20 போட்டி, முதலாவது T20 போட்டி இடம்பெற இருக்கின்றது. இலங்கை நேரப்படி சரியாக 7:30 மணி அளவிலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதாவது 27ஆம் தேதி இரவு 7:30 மணி அளவிலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. அருமையான ஒரு மைதானம், அட்டகாசமான ஒரு மைதானம். குறிப்பாக இந்த மைதானத்தை சுற்றி புல்தரைகள் நிரம்பி இருக்கின்றன. ரசிகர்கள் இருந்து பார்ப்பதற்கு, அதே போன்று ரசிகர்கள் கோலாகலமாக கொண்டாடி தீர்ப்பதற்கான ஒரு மைதானமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு இயற்கை எழில்மிக்க மைதானங்களில் ஒன்று இந்த கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானம் எப்படிப்பட்டது என்பது தொடர்பாகவெல்லாம் இந்தியா அணி 6 நாட்களுக்கு முன்பதாக இலங்கைக்கு வந்து இந்த பல்லேகலை சர்வதேச மைதானத்திலே தான் அதாவது பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மைதானம் வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமா அல்லது துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமா அல்லது சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமா அல்லது துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமா என்பதாகவெல்லாம் கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்த குழு ஏற்கனவே 6 நாட்களுக்கு முன்பதாக வந்து பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த காணொலி தயார் செய்யும் பொழுது அவர்கள் பயிற்சியிலே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று இலங்கை அணியும் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியிலே பிரகாசித்ததன் பிற்பாடு தற்பொழுது குழுவாக இணைந்து பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கை இந்தியா அணியை பொறுத்தமட்டிலே T20 போட்டிகள் என்று வரும்பொழுது மொத்தமாக 29 T20 போட்டிகளில் 9 போட்டிகளில் மாத்திரமே இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மற்றைய அனைத்து போட்டிகளிலுமே வெற்றியடைந்திருக்கின்றார்கள் இந்திய அணி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. 2009ஆம் ஆண்டு காலம் வரைக்கும் இதுவரைக்கும் ஒரே ஒரு சீரியஸ் மாத்திரமே இலங்கை T20 serious கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு எதுவுமே கைப்பற்றவில்லை என்பது சுவாரஸ்யமான ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை ரசிகர்கள் மிக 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 எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள் இந்தியா அணியினை இலங்கை அணி எதிர்கொள்வதற்காக வேண்டி. குறிப்பாக ஏசிய கிண்ண போட்டியில் இலங்கை அணியினர் படு தோல்வி அடைந்திருந்தார்கள். அதற்கு பதிலடி கொடுப்பார்களா இலங்கை வீரர்கள் என்பதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முகமது சிராஜ் சிராஜினுடைய ஏசிய கிண்ண இறுதிப் போட்டியினுடைய செயற்பாடு இலங்கை ரசிகர்களை மிக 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 ஒரு சோகத்துக்குள்ளாக்கியது. அதற்கு பழி தீர்க்கும் வகையிலே இந்த இலங்கை அணியினர் இந்திய அணிக்கு எதிராக செயற்படுவார்கள் என்பதாக பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போன்று இரண்டு அணிகளை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியில் 3 வீரர்களுக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. அணியில் யாருக்கும் எந்த விதமான உபாதையும் இல்லை என்பது மிக மிக ஒரு ஆறுதலான ஒரு விடயமாக நாளைய தினம் விளையாட இருக்கின்ற இலங்கை 11 இதுவாகத்தான் இருக்கும் என்பதாக என்னுடைய ஒரு யூகத்தின்படி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக குசல் மெண்டிஸ், அதே போன்று பத்துனி சிங் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். ஒன்டோனாக குசல் ஜெனித் பெரேரா களமிறக்க இருக்கின்றார். குசல் ஜெனித் பெரேராவா சந்திமலா என்று பார்க்கும் பொழுது குசல் ஜெனித் பெரேராவை தான் அதிகமாக இறக்குவார்கள், ஒன்டோனாக இருக்கின்றார். அடுத்தபடியாக நான்காம் இடத்திலே கமிந்து மெண்டிஸ் விளையாட இருக்கின்றார். ஐந்தாம் இலக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க ஆறாவது இடத்திலே சமிந்து விக்ரமசிங்கைக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது எந்த அளவு உண்மை என்று எங்களுக்கு தெரியாது. தகவல்கள் வியூகத்தின் அடிப்படையிலே கூறும் பொழுது சமிந்து விக்ரமசிங்கிற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட போகிறதாக குறிப்பிடப்படுகின்றது. அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமா இருந்தால் வனிந்து ஹசரங்க, அதே போன்று மகேஷ் தீக்ஷன, மதீஷ பத்திரன, அதே போன்று தசுன் சாணக்க, அதே போன்று வேகப்பந்து வீச்சாளராக ஒருவர் வருவார். அது தில்ஷான் மதுசங்கவாக கூட இருக்கலாம் அல்லது அசித்த பெர்னாண்டோவாக கூட இருக்கலாம். இதுதான் 11 கொண்ட அணி இலங்கை அணியினுடைய. இந்திய அணியை பொறுத்த மட்டிலே இந்திய அணி மிகச்சிறந்த அணி, மிகச்சிறந்த பயிற்றுவிப்பாளர் கீழ் விளையாடுகின்ற அணி. குறிப்பாக இந்திய அணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ஜெய்ஸ்வால், அதே போல சுப்மன் கில் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். அடுத்தபடியாக ரிஷப் பந்த் வருவார். ரிஷப் பந்தா சஞ்சு சம்சனா என்று பார்க்கும் பொழுது ரிஷப் பந்த் வருவார். அதே போன்று நான்காம் இடத்திலே சூரியகுமார் யாதவ், அதே போன்று ஐந்தாம் இடத்திலே சிவம் துபே, அதே போன்று ரிங்கு சிங், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அக்சர் பட்டேல் இருக்கின்றார். அதே போன்று பந்து வீச்சாளர்களாக ரவி விஷ்ணோய் இருக்கின்றார், சுழல் பந்து வீச்சாளர். அதே போன்று வேக பந்து வீச்சாளராக கலீல் அகமது, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது, எப்படி சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இலங்கை ரசிகர்கள் மிக மிக எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். போட்டி முடிந்ததன் பிற்பாடு உங்களுக்கு ஸ்கோர் விவரங்கள் அதே போன்று இதர விடயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அது வரைக்கும் உங்களது மீண்டும் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.